நான் எப்பாரில் உன்னை காண்பேன், இனி என் துயரம் தீர்ப்பேன்.
தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏ அசையர் மகனே பூலந்தீரானே, அட மயக்கங்கொள்ளலாகுமாடா, அட ஜன்னீர் பீடிப்பதற்கு என்னதான் காரணமோ?
நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏ அசையர் ஜன்னீர் பீடிப்பதற்கு அட என்னதான் காரணமோ?
ஏ
அட தந்தை நான் வருகும் முன்னே உந்தன் உயிர் போய் விடுமோ?
அப்படியே தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏ அசையர் பிறந்த போது பார்த்தேனாடா, நான் மறுமுறை பார்க்கவில்லை, அட மறுமுறை பார்க்கவில்லை, மகனே நான் என்ன செய்வேன்?
ஏ அப்படியே தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அசையர் ஐந்து வருடம் மகன் நான் அல்லியிடம் போகவில்லை, இப்போ அங்கு போனால் கொன்றிடுவாள், ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஏ அப்படி தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏ அசையார் மாமதுரை ஆளும் மல்லி, அந்த மங்கையல்லி பொல்லாதவள், அடா மங்கையல்லி பொல்லாதவள், மகனே நான் என்ன செய்வேன்?
அப்படியே தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அசையார் தென்மதுரை ஆளும் மல்லி, அந்த தெவியல்லி பொல்லாதவள், அட தெவியல்லி பொல்லாதவள், பலகனே என்ன செய்வேன்?
அப்படியே தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏ அசையர் மதுரை கரத்தான் என்று நான் மனதில் நினைத்திருந்த, அட மன்னன் நான் வருகும் முன்னே உந்தன் உயிர் போய் விடுமோ?
தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
இதோ.